ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குருவாழ்க குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் நாள் 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்று சூரிய உதயம் காலை 6:15. இன்று மாலை 6:11 மணி வரை திருதியை திதி, பின்பு சதுர்த்தி திதி. இன்று மாலை 6:57 மணி வரை மூலம், பின்பு பூராடம் நட்சத்திரம். இன்று காலை 11:44 மணி வரை திருதி, பின்பு சூலம் நாமயோகம். இன்று அதிகாலை 5:18 மணி வரை தைத்துளம், பின்பு மாலை 6:11 மணி வரை கரசை, பின்பு வணிசை கரணம். இன்று காலை 6:14 மணி வரை சித்த யோகம், பின்பு மாலை 6:57 மணி வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை 6:57 மணி வரை கார்த்திகை, பின்பு ரோகிணி நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு, ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்று சுப முகூர்த்த நாளாகும். கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. ராகு நேரம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் ஆர்வம் அதிகரிக்கும். ரிஷபம் பணிவு உண்டாகும். மிதுனம் பாச உணர்வு அதிகமாகும். கடகம் செலவுகள் அதிகரிக்கும். சிம்மம் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். கன்னி நலம் உண்டாகும். துலாம் பெருமையான நாளாகும். விருச்சிகம் தனவரவு உண்டாகும். தனுசு சினம் உண்டாகும். மகரம் சிந்தனைகள் பெருகும். கும்பம் சாந்தமான நாளாகும். மீனம் அமைதி ஏற்படும். இன்றைய தின சிறப்புகள். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய வழிபாடு. காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான சூரிய ஹோரையில் சூரிய வழிபாடு செய்வது மிக சிறப்பாகும். சூரிய நமஸ்காரம், ஆதித்ய ஹிருதயம் போன்றவற்றை கேட்பது மிகச்சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். சூரிய வழிபாடு சிவன் கோயிலுக்கு சென்று சூரியனுக்கு நெய் தீபம் ஏற்றும் போதும் சூரிய வழிபாடு செய்யும் போதும் இன்று மிகச்சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இன்று குலதெய்வ வழிபாடும் முன்னேற்றத்தை உருவாக்கும். கிணறு வெட்டுவதற்கு இன்று உகந்த நாளாகும். விதை விதைப்பதற்கு சாதகமான நாளாகும். பாதாள சாக்கடை தோண்டுவதற்கு இன்று சிறந்த நாளாகும். சுரங்க பணிகளை மேற்கொள்வதற்கும் இன்று நல்ல நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். எண்கணித முறையிலும் வாஸ்துவும் பார்க்கப்படும். ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விளக்கங்களுக்கும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கும் நீங்கள் எங்களை அணுகலாம். வாழ்க வளமுடன்.